Sengottaiyan வந்து ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருக்கிறார். ஒரு அரசியல்வாதிக்கு எப்போதுமே அடுத்த தேர்தல் வெற்றி முக்கியம். அவர் கிட்டத்தட்ட தொடர்ந்து எம்எல்ஏங்க, ஒரே ஒரு முறையை தவிர. ஃபர்ஸ்ட் சத்தியமங்கலம் எம்எல்ஏ, அப்புறம் வரிசையாக கோபிச்செட்டிப்பாளையம், எம்ஜிஆர் காலத்து சீனியர் அதிமுகவில். இப்போ வந்து அவர் கட்சியிலே இல்லை, கட்சி பதவியும் இல்லை, அவரை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. டிசம்பர் மாதம் பொதுக்குழுவில் Sengottaiyan நீக்கம் உறுதிப்படுத்தப்பட போகிறது, இது அவருக்கும் தெரியும். அப்படின்னா ஏதோ மாற்று முடிவு எடுக்கணும். சிட்டிங் எம்எல்ஏ திருப்பி இன்னொரு வாட்டி எம்எல்ஏ ஆகணும். அதற்கான வாய்ப்புகள் என்ன என்பது ஒரு இயல்பான ஒரு தேடல் தான் ஒரு அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டியதும் கூட. அப்படியான சூழ்நிலையில் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று திமுக, இல்லைன்னா டிவிகே. ரெண்டு ஆப்ஷன்ல திமுகவுக்கு போகும்போது சில நெருடல்கள் இருக்கு. திமுகலே இருக்கிற உட்கட்சி சீனியர்கள் இதெல்லாம் விரும்புறதே இல்லை. ஏன்னா அது எழுபத்தஞ்சு வருஷம் ஓல்டு பார்ட்டி, கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கு. அதிமுகலேருந்து வர்றவங்களுக்கே நீங்க பதவி கொடுத்துக்கிட்டே இருந்தா என்னங்க அர்த்தம் அப்படிங்கிற குமுறல் இருக்கு. வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. தேர்தல் நேரத்துல அவங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க, ஒத்துழையாமை இயக்கம். அப்ப ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குங்க. அது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.